சித்தேரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம். arakkonam அடுத்த சித்தேரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் கிராம அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ரகு தலைமை தாங்கினார். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சமூக பணியாளர் பார்த்திபன், பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் சங்கீதா முன்னிலை வகித்தனர். சித்தேரி ஊராட்சி மன்ற தலைவர் கலைஞ்செழியன் வரவேற்றார். கூட்டத்தில் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள், குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் முறை குறித்து பள்ளி மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் கிராம நிர்வாக அலுவலர் கலைவாணி, பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நடத்தியிருக்கோம். ப்ளஸ் பள்ளியில் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு முறைன்னு சொல்லியிருக்கோம். அதை தொடர்ந்து இது வந்து நம்ம மூணாவது முறை நடத்துகிறோம். எதுக்காக சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக குழந்தைகளுடைய பாதுகாப்பை நம்ம வந்து உறுதிப்படுத்தணும், சரிங்களா? ஒரு ஒரு கிராமங்களிலுமே வந்து அந்த கிராம அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் நடத்திட்டு வரோம். முக்கியமாக குழந்தைகள் வந்து குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், சரிங்களா? அதில் ஒன்று வந்து பாதுகாப்பு, சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம், அப்புறமா வந்து அளிக்கப்படுறாங்க, சரிங்களா? ஆனால் இந்த சட்டம் என்ன சொல்லுதுனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநா சபை மூலமாக குழந்தைகள் உரிமைகள் வந்து ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதான் இந்த நான்கு சட்டம். மொத்தம் ஐம்பத்தி நாலு சட்டங்கள் வந்து இதில் வந்து நான்கு உரிமைகளாக பிரித்து கொண்டு வராங்க, சரிங்களா?
தலைவர் போட்டாரு.
முக்கியமாக வந்து குழந்தைகள்.
படிங்க, பேரண்ட்ஸுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுங்க. இந்த ஸ்கூலில் நல்ல ஒரு பிரின்ஸிபல் டீச்சர்ஸ் வந்திருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அதை பின்பற்றி நல்லா படிங்க. எத்தனை பேர் ஃபோன் பயன்படுத்துகிறீங்க? யார்கிட்டலாம் ஃபோன் இருக்குது? இப்போ சொல்லலை, வீட்டில். தயவு செஞ்சு அதை நிப்பாட்டிக்கிங்க. ஃபோன் பார்க்கறதுனால தூ.
இந்த மாதிரி சூழ்நிலையில பார்த்தார். அதனால வந்து பெரும்பாலும் இந்த இதுவெல்லாம் குறைச்சிடுறாரு. அவர் இருக்கிறதுனால நேரடி பார்வை. நான் கூட ரெண்டு மூணு விஷயத்துக்கு ஃபோன் பண்ணேன், உடனே ரிப்ளை பண்ணி அதை வந்து நல்ல வழி பண்ணாரு. அவருக்கு நம்மளோட பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும்.